தமிழ்நாடு அரசியல்ல என்னெல்லாம் தவறா இருக்கோ அது மஸ்தான் அண்ணன் கிட்ட இன்னைக்கு தவறா இருக்கு. குடும்பாட்சி, மொத்த குடும்பமும் இன்னைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளா இருக்காங்க. அதனால மஸ்தான் அண்ணா அடுத்த முறை உத்தரமேரூர் வந்து என்னை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி மஸ்தான் அண்ணன் கூட்டம் இந்த கல்வெட்டை பார்க்க சொல்லுங்க. இதுல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கும் பொருத்தமில்லாத ஒரு அமைச்சர் அண்ணன் மஸ்தான் அவர்கள். அதனால அவர் பாரதிய ஜனதா கட்சி பேனரை பார்த்து, அப்படின்னா பேனர் உட்கார்ந்து பார்த்திருக்காரு. காரை நிறுத்திட்டு பாரதிய ஜனதா கட்சி பேனர்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு உட்கார்ந்து பார்த்திருக்காரு. அதனால மஸ்தான் அண்ணன் அவர்கள் இவ்வளவு தூரம் வந்ததுக்கு இந்த கல்வெட்டை படிச்சுட்டு போய் நல்ல அமைச்சரா இருந்தா எனக்கு அதை விட சந்தோஷம் இல்லை.
அவருக்கு யார் பதாகைகள் வைக்கிறாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எப்பேற்பட்ட குற்றவாளிகள் எல்லாம் அவரை சூழ்ந்து இருக்கிறாங்கன்றதெல்லாம் எல்லாருக்கும் நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். இது ஒண்ணு முழு பூசணிக்காக சோத்துல மறைக்க முடியாது. Annamalai க்கு தமிழ்நாடு முழுக்க வரவேற்று பேனர் வைக்கிறவங்க படமும் பேரும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நீண்ட காலமாக காவல்துறையில் உள்ள பட்டியலில் இடம் பெற்றவர்கள் தான் அவளை நிறைந்து இருக்கிறாங்க. அதனால அவர் பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லை என்றதுதான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் அரசியல்ல பேச வேண்டியதுதான். இது அளவு கடந்து மோசடித்தனமாக பேசுவது அந்த மோடி அரசாங்கத்தினுடைய அடிப்படை தத்துவமாகவே நாங்கள் கருதுகிறோம். மோடி அவர்கள் என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு வீட்டுக்கும் நேரடியாக அக்கௌண்ட்டுக்கே 15 லட்சம் ரூபாய் போடுகிறேன்னு சொன்னார். ஆமா, அப்பேற்பட்டவருடைய தலைமையில இருக்கிற annamalai தான் இன்னைக்கு பேசுறாரு. காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். இது அண்ணா உருவாக்கிய மண் காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்துல நீங்க நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. ஆமா, இந்த நல்ல கேள்விக்கு நிச்சயமாக எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெற்று இந்தியாவை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், மக்களை காப்போம், மக்களுடைய உரிமைகளை காப்போம், தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் அத்தனையும் மீட்டெடுப்போம்.